அன்பார்ந்த மாணவர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். இவ்வாண்டு காப்போத்த சாதாரண தர பரீட்சையில் தோற்றுவதற்காக தயாராகிக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்காக இந்த காணொளியை நான் சமர்ப்பிக்கின்றேன். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள், லைக் செய்யாதவர்கள், ஷேர் பண்ணிக்கொள்ளாதவர்கள் தயவு செய்து ஷேர் பண்ணிக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் 10 நாட்களே உள்ள இந்த நிலையில் இந்த காணொளி உங்களுக்கு உதவும், உங்களை உற்சாகப்படுத்தும், உங்களை ஊக்குவிக்கும் என்ற நம்பிக்கையில்தான் இந்த காணொளியை இப்பொழுது நாம் சமர்ப்பிக்கின்றேன். எத்தகைய எண்ணங்கள் பண்புகளை மனதில் ஊக்குவித்து வளர்க்கின்றோமோ அவைதான் நம் இயல்பை நிர்ணயிக்கின்றன, விதியையும் தீர்மானிக்கின்றன. எத்தகைய எண்ணங்களை நம் மனதில் எழ அனுமதிக்கலாம் என்று தேர்வு செய்வதில் நாம் அறிவை பயன்படுத்துவதன் மூலம் நம்முடைய இயல்பை நாம் மாற்றிக்கொள்ளலாம். எனவே நம் வாழ்க்கையின் விதியை அமைத்து கொள்வது நம் கையில்தான் உள்ளது. எதிர்காலத்தை அமைத்து கொள்ளும் இந்த முயற்சியில் இரண்டு வகையான அணுகுமுறைகளை நாம் பரவலாக காண்கின்றோம். அதில் முதலாவதாக ஆக்கபூர்வமான செயல்பாடுகள், அதாவது பாசிட்டிவ் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லுவார்கள் அல்லது Positive thoughts என்று சொல்லுவார்கள். மற்றொன்று எதிர்மறையானது, Negative thoughts என்று சொல்லுவார்கள். எதிர்மறையான எண்ணங்கள் நமது மன வலிமையை உறிஞ்சி நம்மை பலவீனப்படுத்துபவை. எனவே இவ்வாறான எண்ணங்களை மனதில் இருந்து அகற்ற வேண்டும். இதனால் மனம் வலிமையடையும். Negative thoughts என்று சொல்லக்கூடிய அந்த எதிர்மறையான எண்ணங்களை எங்களுடைய மனதிலிருந்து அகற்றிவிட வேண்டும். இந்த பரீட்சை என்றவுடன் ஒரு பயம் வருகிறதல்லவா? அந்த பயத்திற்கு காரணமும் இந்த நெகட்டிவ் தாட்ஸை நாம் அதிகமாக வளர்த்து கொண்டதனால்தான் என்று பல ஆய்வாளர்கள், அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். செம்மையும் பெற்று விளங்க ஆரோக்கியமான உடல் நலனுடன் மகிழ்ச்சியும் அமைதியும் பெற்று நலமாக வாழ்வதற்கு உகந்த மார்க்கம் இந்த நெகட்டிவ் தாட்ஸை எங்களிடமிருந்து அகற்றிக்கொள்வதுதான். இதில் பரீட்சையோடு எங்களுடைய Negative thoughts எவ்வாறு வரும் என்று சிந்தித்து பாருங்கள். நான் பாடசாலையில் நடத்திய பரீட்சைகளில் அதிகமான புள்ளிகளை எடுக்கத் தவறிவிட்டேன் என்ற ஒரு எதிர்மறையான எண்ணம். என்னுடைய பாடசாலை காலங்களில் நான் சிறப்பாக படிப்பின் மீது அக்கறை செலுத்தவில்லை என்பது இன்னொரு வகையான Negative thoughts. என்னுடைய வீட்டில் எனக்கு படிப்பதற்கு போதுமான வசதி இல்லை, இது ஒரு வகையான Negative thoughts என்று சொல்லுவார்கள். இவ்வாறு பல்வேறு நெகட்டிவ் தாட்ஸ்களை, அதாவது எதிர்மறையான சிந்தனைகளை நாம் வளர்த்து கொண்டிருப்போம். எனவே இவை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டுதான் இந்த பரீட்சை என்றவுடன் பயம் என்ற ஒரு எதிர்மறையான சிந்தனை உருவாகின்றது. எனவே அந்த பயத்தை நாம் இல்லாதொழித்து எங்களிடம் தைரியத்தையும் சக்தியையும் மன வலிமையையும் உண்டு பண்ணிக்கொள்வோமாக இருந்தால் இந்த பரீட்சைக்கான பயம் நம்மிடம் இல்லாமல் போய்விடும். எனவே இந்த பயத்தை நாம் இல்லாது ஒழிப்பது எவ்வாறு என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாமே உருவாக்கி கொண்ட பயம்தான் எங்களுடைய வாழ்நாளை, அதாவது எதிர்காலத்தையே சிதைக்கின்றது என்பதை முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பரீட்சை எழுதப் போகின்றோம் என்றவுடன் நமக்கு மனதில் வருவது என்னவென்றால், நான் இந்த முறை பரீட்சையில் தோல்வியடைந்துவிட்டால் எனது பக்கத்தில் உள்ள மாணவர்களும் எங்கள் கிராமத்தில் உள்ள அயலவர்களும் என்னை பார்த்து சிரிப்பார்கள் என்ற ஒரு எண்ணம். எனவே இந்த எண்ணத்தை முதலில் நாம் எடுத்துவிட வேண்டும், எங்கள் மனதிலிருந்து எடுத்துவிட வேண்டும். நாம் எப்படியான Positive thoughts, அதாவது நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்க வேண்டும் என்றால், நான் இந்த பரீட்சையில் மிகச்சிறந்த புள்ளிகளை எடுத்து என்னுடைய சக மாணவர்களிடமும் என்னுடைய கிராமத்தவர்களிடமும் நான் நல்ல மதிப்பை பெறுவேன், ஆசிரியர்களிடமிருந்து நற்பெயரை பெற்றுக்கொள்வேன் என்ற ஒரு நல்ல, அதாவது பாசிட்டிவ் தாட்ஸை நீங்கள் உருவாக்கி இப்பொழுது முதலே வளர்த்து கொள்ள வேண்டும். அதனால் நீங்கள் உங்களுடைய மன அமைதியும் மகிழ்ச்சியும் பெறுவதுடன் தினசரி நீங்கள் இதை பயிற்சி செய்யும் பொழுது அற்புதமான ஒரு சக்தியை உங்கள் மனம் அடையும் என்பதில் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. இதைத்தான் பலர் தொடர்ந்து, பல அறிஞர்கள், பல ஆய்வாளர்கள் தொடர்ந்து நமக்கு அறிவுறுத்தி வந்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நம்பிக்கை, சாதாரண நம்பிக்கை என்று சொல்லும் பொழுது நாம் எந்த விடயத்தில் எவ்வளவு அதிகமான நம்பிக்கை வைத்திருக்கின்றோமோ, நம்பிக்கை வைத்து செயல்படுகின்றோமோ, அந்த நம்பிக்கைக்கு தக்கவாறே அதன் முடிவுகளும் விளைவுகளும் எங்களுக்கு தெரியும். எண்ணங்களின் செயல்பாடுதான் வெளிப்பாடுதான் செயல்கள்.
எங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றனோ அந்த எண்ணங்களின் வெளிப்பாடுதான் செயல்கள். நமது நம்பிக்கைக்கு தக்கவாறே நம் எண்ணங்கள் அமைகின்றன. நம்பிக்கை உறுதியாக இல்லாவிட்டால் எண்ணங்களும் தெளிவற்று இருக்கும். செயல்கள் பலமற்றவையாகவும் குறிக்கோள்கள் அற்றவையாகவும் விளங்கும். மனதில் திட நம்பிக்கை வேண்டும். நம் மனதிற்கு அறிவிற்கு இதுதான் உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உலகிற்கு நாம் செய்ய முற்படும் அனைத்து செயல்களும் நமக்கு சிறப்பானதாக அமையும். நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறது, ஆனால் அது பல நேரங்களில் உறுதியாக இருப்பதில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒன்றை பற்றி நிச்சயமான நம்பிக்கை நமக்கு இருக்கலாம், ஆனாலும் எதனாலும் அசைக்க முடியாத அளவுக்கு பிடிவாதமான நம்பிக்கையை நாம் பல நேரங்களில் இழந்து விடுகின்றோம், இல்லாமலாக்கி விடுகின்றோம். வியக்கத்தக்க பலன்கள் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் தீவிரமான ஆழ்ந்த நம்பிக்கையே வேண்டும். அது தற்செயலாக நிகழக்கூடிய ஒன்றல்ல. எனவே நீங்கள் இப்பொழுது முதல் உங்களுடைய பரீட்சைக்கான நம்பிக்கை, பரீட்சையில் பெறுபேறு பெறுவதற்கான நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதனை முயற்சி செய்து முயற்சி செய்து வளர்த்து கொள்ளத்தான் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து வளர்த்து கொள்ள வேண்டிய பாடமாக இந்த நம்பிக்கை அமைகின்றது. அடுத்தபடியான ஒரு சிறப்பான நேர்மறை சிந்தனை என்றால் உற்சாகம். உற்சாகம்தான் மனிதனை ஊக்குவிக்கும். இது நீங்கள் அறிந்த உண்மையாகும். இந்த முதன்மையான சக்தியை உலகின் சாதனை படைத்த அனைவரிடமும் இந்த உற்சாகம் அளப்பரியதாக இருப்பதை காணலாம். அதன் காரணமாகத்தான் எந்த செயலை செய்யும் பொழுதும் அவர்களால் அதிசயிக்கத்தக்க ஆற்றலை வெளிக்கொணர முடிகின்றது. ஆன்ம ஞானம் பெறும் முயற்சியாயிருப்பினும், கல்வியை பெற்றுக்கொள்வதாக இருப்பினும், நாட்டில் கலாச்சாரத்தையும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதாக இருப்பினும், எந்த முயற்சியாக இருந்தாலும் அவரிடம் உற்சாகம் இருக்க வேண்டும். மனச்சோர்வும் தன்னம்பிக்கையற்ற மனப்பாங்கும் உள்ளவர்களுக்கு எச்செயலை செய்யவும் உற்சாகம் இருக்காது. வாழ்க்கையே அர்த்தமற்ற வெறுமை நிறைந்த ஒன்று. மனிதர்கள் நம்பக்கூடியவர்கள் அல்லர். சூழ்நிலையை எப்பொழுதும் துக்கம் நிறைந்ததாகவும் பாதகமானதாகவும் இருக்கும் என்று இவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களைப் பற்றியும் சூழ்நிலைகளைப் பற்றியும் குறை கூறிக்கொண்டு முனகுவதும் அழுவதுமாகவே இருப்பார்கள். ஏனென்றால் அந்த நிலைக்கு நீங்கள் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இவற்றை கூறுகின்றேன்.
இந்த இரண்டு Positive thoughts, அதாவது சாதகமான விளைவை உங்கள் உள்ளத்தில் ஏற்படுத்தி உங்கள் எண்ணத்தை மேம்படுத்தக்கூடிய இந்த உட்சாகம் என்று சொல்லக்கூடிய பாசிட்டிவ் தாட்டையும் நம்பிக்கை என்ற நேர்மறை சிந்தனைகளை நீங்கள் வளர்த்து கொண்டால் நிச்சயமாக இந்த பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்று பாடசாலைக்கும் உங்களுடைய ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நீங்கள் நற்பெயரை தேடித் தருவீர்கள் என்பதில் எந்தவிதமான ஆட்சேபனையும் கிடையாது. எனவே உங்கள் மனதிலே நல்ல எண்ணங்களை விதைத்து கொண்டு இந்த இரண்டு நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு அடுத்து ஒரு சிறந்த காணொளியுடன் உங்களை சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இது.